தொடர்ந்து இந்த மாதிரி அவர் பேசுற விஷயத்த பொது வெளியில் எல்லாரும் பேச ஆரம்பித்தார்கள். சவுக்கு சங்கர் விவகாரத்துல ஒரு தனி மனிதர் யாரை பற்றினாலும் எல்லா அவதூறுகளையும் பேசலாம், எந்த ஆதாரமும் இல்லாம. இன்னும் சொல்ல போனா அவரை இயக்கிறவங்களும் இருக்காங்க. ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் அவரை இயக்குது. சவுக்கு சங்கருக்கு நீதிமன்றம் கருணை காட்டி இருக்கிறது. இதற்கு முன்பு அவர் வந்து இதே உச்ச நீதிமன்றம் சென்றுதான் அவருடைய தன்னுடைய சிறைவாசத்தை ஜாமீனில் வெளிவருவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தினார். அவர் அந்த அதிகாரி எந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தாரை இளமதி அண்ணன் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
யூடியூபர் உங்களுக்கு தெரியும், சவுக்கு சங்கர் பிரபலமான ஒரு யூடியூப் சேனல் நடத்தி பல்வேறு சர்ச்சைக்கு உள்ளாகி நீதிமன்றத்துல இன்னைக்கு அவர் மேல போட்டிருந்த அந்த குண்டா சட்டம் ரத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இது எல்லாமே எதிர்பார்த்ததுதான். குண்டர் தடுப்பு சட்டம் வந்து ரத்து செய்யப்படணும். ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து இந்த வழக்கை விசாரிக்கும் போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னது வந்து இந்த கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. குண்டர் தடுப்பு சட்டம் வந்து தமிழ்நாட்டில தான் அதிகமா போடுறாங்க, எல்லாத்துக்குமே நீங்க போடணுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்து சொன்னாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் வந்து இந்த மாதிரி ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்துக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லும் போது சென்னை உயர்நீதிமன்றமும் அந்த மாதிரி கருத்து தான் தெரிவிக்குங்கிறத எல்லாருமே, அதாவது மூத்த ஊடகவியலாளர்கள் கொண்டு எல்லாருமே ஓரளவுக்கு யூகித்த விஷயம்தான். ஆனா குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்க கருத்துகள் விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் வந்து எல்லாருமே சொல்றாங்க, ஜனநாயகவாதிகள்லாம் சொல்றாங்க. என்ன அடிப்படையில சொல்றாங்கன்னா, இரண்டு தவறுகளும் அவர் குண்டர் தடுப்பு சட்டம் போட போவது ஒரே மாதிரியான குற்றச்சாட்டுகள். முத வந்து நீதித்துறையின் பெண்களை பற்றி அவர் சொன்னாரு. அதுவும் வந்து அவங்களுடைய அந்த கற்பு தொடர்பான ஒழுக்கம் தொடர்பான விஷயத்தை பத்தி. இப்ப அவர் பேசின விஷயத்திலையும் அவர் வந்து காவல்துறையில பணியாற்றுகிற பெண் காவலர்களை பற்றி, இரண்டுமே ஒரு பொது வாழ்க்கைக்கு ஒரு நிர்வாகத்திற்கு, அரசு நிர்வாகத்திற்கு வந்த பெண்களை பற்றி சொன்னது. அது தவறு இல்லை அப்படி.
அது மட்டும் இல்லாம வந்து பெண்மையை பத்தி அவர் வந்து பேசுனது வந்து யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு விஷயமா தான் எல்லாமே அது பேசினாங்க.
ஆமா, இதை பத்தி எல்லாமே சவுக்கு சங்கருக்கு வந்து எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சுட்டாங்க. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரே தவற செய்யறாரு அவர்.
கண்டிப்பா.
இப்ப கைது ஆகி இப்ப குண்டர் தடுப்பு சட்டம் போட்டது வேற எந்த அரசுக்கு எதிராக பேசின வழக்குகள் இல்ல. அது ஒரே ஒரு அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பத்தி அவர் ஒரு ஆவணத்தை வந்து போலியான ஒரு ஆவணத்தை வந்து அவர் பயன்படுத்தினாருங்கிறதுனால.
கிளாம்பாக்கம் அந்த பஸ் ஸ்டாண்டு
மித்தபடி எல்லா வழக்குகளும் அந்த பெண் காவலர்கள் தொடர்பாக, பெண் அதிகாரிகள் தொடர்பாக அவங்களுடைய நன்னடத்தை பற்றி சொன்ன விஷயம் தான் அது.
அவதூறாக பேசிய வார்த்தைகள்.
அப்ப தொடர்ந்து இந்த மாதிரி அவர் பேசுற விஷயத்த பொது வெளியில் எல்லாரும் பேச ஆரம்பித்தார்கள். ஏன்னா நீதிமன்றம் சொல்லியிருக்க கருத்து அப்படிதான் சொல்லியிருக்கு. சமூக ஊடகங்கள் இன்னைக்கு வந்து இந்த தகவல் தொழில்நுட்பத்துல இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கு.
அசுர வேகத்துல.
ஆமா, அசுர வேகத்துல பெற்றிருக்கு. சமூக ஊடகத்துல பேசுறதுனாலதான் அரசனுடைய தவறுகள் கவனத்துக்கு வருது அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கருத்துக்களை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ளணுமா அப்படிங்கிறத பத்தி நமக்கு இன்னைக்கு ஒரு பெரிய கடந்த சில மாதங்களாகவே சூடான வாதங்கள் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, ஊடகம் சார்ந்து பணியாற்றுறவர்கள் யூடியூப்ல பேசல, சமூக ஊடகங்கள்ல பேசல, ட்விட்டர்ல பேசல, இன்ஸ்டாகிராம்ல பேசல. எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து பங்களிப்பு வந்து இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்ல இருக்கு. அவங்களுக்கு கண்ணியம் என்னன்னு தெரியல, கட்டுப்பாடு என்னன்னு தெரியல, யாரை பற்றி நம்ம வரமுறை இல்லாம பேசுறாங்க.
கட்டுப்பாடு வரமுறை இல்லாமல் பேசக்கூடியவர்கள்.
நம்ம யாரை பற்றி என்ன விதமான விமர்சனம் வைக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. அதாவது நமக்கு பரந்த அதிகாரம் இருக்கு, நான் யாருனாலும் பேசுவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை போக்கு இன்னைக்கு இருக்குங்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் வருது. ஒரு சாதாரணமா வந்து ஒரு குழந்தை தவறி விழுந்த ஒரு நிகழ்வை ஒருத்தர் போட்ட ஒரு கமெண்ட், அந்த அம்மாவுக்கு வந்து தன்னுடைய குழந்தையை காப்பாத்துறதுக்கு கூட வந்து நேரம் இல்லை அல்லது அந்த கடமை இல்லை, இந்த அம்மாவுக்கெல்லாம் எதுக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு போட்ட ஒரு பதிவுல அந்த அம்மா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரியான நிறைய சோக நிகழ்வுகள், துயரமான நிகழ்வுகள் சமூக ஊடகங்கள் மூலம் நடந்திருக்கு. அப்ப நீதிமன்றங்கள் வந்து கொஞ்சம் இன்னமும் வந்து இதை ஒழுங்குபடுத்துவதுன்னு நீதிமன்றம் அரசுக்கு ஒரு அறிவுரையா சொல்லியிருக்கும் போது, சவுக்கு சங்கர் விவகாரத்துல ஒரு தனி மனிதர் யாரை பற்றினாலும் எல்லா அவதூறுகளையும் பேசலாம், எந்த ஆதாரமும் இல்லாம அவர் பாட்டுக்கு இதை வந்து, ஏன்னா இது தொழில், இன்னைக்கு வருமானம் கிடைக்குது, லட்சக்கணக்கில் அவருக்கு பொறுத்த வரைக்கும் வருவாய் கிடைக்குது.
கண்டிப்பா.
அப்ப அந்த பண ஆசையில இன்னும் சொல்ல போனா அவரை இயக்கிறவங்களும் இருக்காங்க. ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் அவரை இயக்குது, எதிர்கட்சிகளை இருக்க 1-2 பேர்களுக்கு எதிராக செய்தியை போடுங்கன்னு அதே கட்சியில இருக்கிறவங்க அவருக்கு பணம் கொடுக்கறதெல்லாம் போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. அப்ப இவ்வளவு மோசமான, இவ்வளவு எந்தவித கட்டுப்பாடுகளுக்கும் அடங்காத ஒரு நபர் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பேசுறாரு அப்படிங்கும் போது நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் பொறுப்புள்ள சமூக ஆர்வலர்களும் ஊடகவியலாளர்களும் வந்து திரும்ப திரும்ப சொல்ற ஒரு கருத்து இதுதான். நமக்கு நீதிமன்றங்கள் வழங்குகின்ற தீர்ப்புகள் மீதோ நீதிமன்றங்கள் வெளியிடுகின்ற கருத்துக்கள் மீதோ நேரடியா நம்ம தலையிட்டு விமர்சனம் செய்யணுங்கிற எண்ணம் துளி கூட இல்லை. ஆனா ஒரு நபர் தொடர்ந்து செய்யறார். நம்ம ஏன் சவுக்கு சங்கரை பற்றி தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
டெல்லியில உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் இவருடைய போக்கு எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத உட்காந்துட்டு ஆராய்ந்து பார்க்கின்ற அளவுக்கு அவங்களுக்கு நேரமும் இல்லை, அது தேவையும் இல்லை. ஆனா சவுக்கு சங்கர் யாரை விமர்சனம் செய்கிறார், எந்த அடிப்படையில் விமர்சனம் செய்கிறார், அதற்கான ஆதாரங்கள் என்ன அப்படிங்கிறதை பற்றி எந்த நீதிமன்றமும் ஆவணங்களை கொண்டு வந்து தாக்கல் செய்யுங்கள் இல்ல. கொலை குற்றம் செஞ்சுட்டு ஒருத்தன் உள்ள போனானா அவனுக்கு 90 நாள்ல ஜாமீன் கிடைக்குது. இது சட்டம் எல்லாருக்கும் கொடுக்கிற ஒரு வழிமுறை. அதே மாதிரி இவரும் கிட்டத்தட்ட அந்த நாட்களை கடந்து விட்டார். அப்ப இவருக்கு ஜாமீன் கொடுப்பது வந்து எந்தவித சட்ட ரீதியா எந்தவித ஒரு தடையும் கிடையாது. ஆனால் நீதிமன்றம் தெரிவிக்கின்ற கருத்துகள், இப்ப நான் சவுக்கு சங்கர் பேசின வீடியோ இன்னமும் இருக்கு. அந்த வீடியோவை நான் வந்து ஒரு பேருந்து பயணத்திலோ அல்லது ஒரு ரயில் பயணத்திலோ நான் பார்க்கும்போது என் அருகில் இருப்பவர் அதை பற்றி கேள்வி கேட்பாரா அல்லது வந்து அதை பற்றி ஏதாவது சந்தேகம் கேட்டால் நான் பதில் சொல்கிற போது அந்த பெண் காவலர்களை சம்பந்தப்படுத்தி தானே பதில் சொல்ல முடியும். இவங்க இப்படி ஒண்ணு செஞ்சாங்களா, இப்படி செஞ்சு பதவி உயர்வு வாங்குறாங்களா, பணியிட மாற்றம் வாங்குறாங்கன்னு பேசினா கிட்டத்தட்ட எல்லா மக்களும் பேசுற மாதிரி வந்துடும். அப்ப ஒரு
இல்ல, அது எல்லாருடைய மனதை புண்படுத்தா பேசுறது விடுறதோட சரி, சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே வந்து குடும்பத்துல வந்து பெண்கள் இருக்க தானே செய்யறாங்க. அவங்க பெண்களை வந்து கொச்சப்படுத்தி பேசினா எப்படி இருக்குன்னு அந்த கோணத்துலதான் எல்லாமே பார்த்தாங்க.
கோணத்துலதான் இதை பார்த்திருக்கணும் அப்படிங்கிறதா நீங்க சொல்ற அதே அந்த இதுலதான் என்னதான் நானும் சொல்றேன். ஏன்னா பெண்கள் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே வருபவர்கள் வெறும் வேலைக்காக மட்டுமில்ல, பல்வேறு காரணங்களுக்காக வந்து போகிறார்கள்.
கண்டிப்பா.
அப்ப வந்து போகிற வெளியே பொதுமக்களுக்கு, அதாவது பொது இடங்களில் தேவைக்கு ஏற்ப வருகிற பெண்கள் தவறு செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு பொது புத்தியாக மாறிவிடும் என்கிறத ஆபத்து இதில் மறைந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய எண்ணம். சவுக்கு சங்கருக்கு நீதிமன்றம் கருணை காட்டியிருக்கிறது. அவருடைய கடந்த கால கசப்பான அந்த நிகழ்வுகளை நீதிமன்றம் நினைவில் கொள்ளவில்லையோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கிறது. இந்த விவகாரத்தில், அதாவது பெண்களை பற்றி ஆபாசமாக பேசுகிற விவகாரத்தில் சவுக்கு சங்கர் மீது நீதிமன்றம் இன்னும் கொஞ்சம் கடுமை காட்டியிருக்கலாம். குற்ற தடுப்பு சட்டத்தை இவ்வளவு விரைவாக ரத்து செய்தது என்பது என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா நீதிமன்றம் என்பது வந்து கடைசி சாமானிய மக்களுக்கு கூட வந்து அது மதிக்கக்கூடிய ஒரு புனிதமான இடம். நீதிபதியுடைய கருத்தை நம்ம விமர்சனம் பண்ணாம இருந்தாலும் சரி, ஆனால் வந்து உங்களுடைய ஆதங்கத்தை நீங்க தெரிவிச்சீங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்று இந்த சமூகத்துல அக்கறை உள்ள ஒரு உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை இங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. நிச்சயமா வந்து அவர் வந்து இந்த இதுல இருந்து வெளியில வந்தாலும் சரி, மற்ற வழக்குல இருந்து வெளிவருவதற்கு காலதாமதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லா வட்டாரங்களும் பேசிட்டு இருக்காங்க.
பொறுப்புள்ள மனிதரா வந்து சவுக்கு சங்கரை எடுத்துக்கொள்ள முடியாதுங்கிறதுக்கு நான் சொல்ற உதாரணம் இது வந்து தமிழ்நாடு காவல்துறை போட்ட வழக்கு. இதற்கு முன்பு அவர் வந்து இதே உச்சநீதிமன்றம் சென்றுதான் அவருடைய தன்னுடைய சிறைவாசத்தை ஜாமீனில் வெளிவருவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தினார். அப்போதும் நீதிமன்றம் தான் அந்த வழக்கை ஜும்முட்டோவாக தாமாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்துக்கொண்டது. அவருக்கு வேற எந்த அவகாசமும் கொடுக்கவில்லை. நீங்கள் நீதிமன்றத்தில் வந்து ஆஜராக வேண்டும், உங்களுடைய கருத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்ன ஒரு மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் இடைவெளியில் அவருக்கு தீர்ப்பு சொல்லி உடனடியாக அவரை சிறையில் அடைத்தார்கள். அது அப்பொழுது செய்தது நீதிமன்றம், நீதிபதி உத்தரவின் பேரில் அவர் சிறைக்கு சென்றார். அப்ப ஏற்கனவே அந்த மாதிரி பெண்களை தரக்குறைவாக, கண்ணிய குறைவாக அவருடைய நடத்தைகளை பற்றி பேசும்போது நீதிமன்றம் அதை எப்படி கவனத்தில் கொள்ளும் என்பதை சவுக்கு சங்கர் அவருடைய அந்த அனுபவம் சிறை தண்டனை மூலம் உணர்ந்திருந்தால் மீண்டும் இந்த மாதிரி அவர் பேசியிருக்க மாட்டார். இன்னும் சொல்ல போனால் அவர் பெண்களை மட்டும் அப்போது பேசவில்லை, அவர் அந்த அதிகாரி எந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அப்ப அவருக்கு முழுக்க முழுக்க அதில் உள்நோக்கம் இருந்திருக்கிறது. அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட அதிகாரி என்பதை தமிழ்நாடு முழுவதும் அறிந்து கொள்ளுகின்ற அந்த உள்நோக்கத்தோடு தான், வன்மத்துடன் தான் அந்த அதிகாரியும் கேவலப்படுத்தினார், அவர் சார்ந்த அந்த சமுதாயத்தையும் கேவலப்படுத்தினார். காவல்துறையில் பணியாற்றுகிற அத்தனை பெண் அலுவலர்களையும் பணியாளர்களையும் கேவலப்படுத்துகிறோம் என்று தெரிந்தேதான் செய்தார். சவுக்கு சங்கர் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் போது நமக்கு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் தன் மீது பாயும் என்பதை உணர்ந்தே தான் பேசினார். அவருடைய எண்ணம் நீதிமன்றத்தில் போய் நாம் வந்து ஜாமீன் பெற்று விடலாம் அல்லது தண்டனையிலிருந்து விடுதலையாகி வந்து விடலாம் என்ற அவருடைய அந்த மனப்போக்கு தான் திரும்ப திரும்ப அவரை தவறு செய்ய தூண்டுகிறது என்பதுதான் என்னுடைய வாதம்.
யார் தவறு செய்தாலும் நீதிமன்றத்துக்கு முன்பு தலைவணங்கிதான் ஆக வேண்டும். நீதிமன்றம் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. பொறுப்புள்ள ஒரு நபராக நீங்கள் திருந்தி வாழ வேண்டும் என்று நிச்சயமா நாம் எதிர்பார்ப்போம் சங்கருடைய செயல்பாடுகளை. நன்றி, வணக்கம்.